இன்னொரு கடிதம் தன்சிலா, ஜோஹரிலிருந்து. அன்புள்ள ஆசிரியர் திருமதி கமலம் அவர்களுக்கு வணக்கம். நானும் என் குடும்பத்தாரும் இங்கு நலம். நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் நலமாக இருக்க இறைவனிடம் இறைஞ்சுகிறேன். நான் 4 தேன் தமிழ் வகுப்பில் பயிலும்போது ஆசிரியர் திருமதி ஆனந்தி எனக்கு தமிழ் மொழி பாடம் போதித்தார். பிறகு நான் 4 முத்தமிழ் வகுப்பில் பயிலும்போது நீங்கள் எனக்கு தமிழ் மொழி பாடம் போதித்தீர்கள். நீங்கள் மிகவும் அன்பானவரும் கூட. சில நேரங்களில் திருக்குறள் மனனம் செய்ய சொல்வீர்கள். நானும் திருக்குறளை மனனம் செய்து உங்களிடம் சொன்னால் நீங்கள் என்னை பாராட்டுவீர்கள். அதற்கு நான் மிகவும் மகிழ்ச்சி பெறுகிறேன். எனக்கு உங்களை மிகவும் பிடிக்கும். நான் உங்களை என்றும் மறவேன். நான் உங்களை மிகவும் நேசிக்கிறேன். ஆசிரியர் தின நல்வாழ்த்துகள். நன்றி. இப்படிக்கு தன்சிலா. தன்சிலாவோட எழுத்து ரொம்ப அழகா இருக்கு. தன்சிலா அவங்களுடைய ஆசிரியர் திருமதி கமலம் அவங்களுக்கு கடிதத்தினை எழுதியிருக்காங்க.